ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வந்து இந்த காளான் ஃப்ரையை வந்து எடுத்துட்டோம். நம்ம இப்போ இதை சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு வந்து ரிவ்யூ சொல்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், காளான் ஃப்ரை வந்து ரெடியாக இருக்குது. நம்ம இப்போ வந்து சாப்பிட்லாம். சாப்பிட்டு பார்த்து அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ நான் சொல்கிறேன். ஸோ இது ஃபஸ்ட்டு இது நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். ம் பர்ஃபெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. ஒரே ஒரு ஃபீலு, சால்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? சால்ட்டு கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம், பண்ணியிருந்தால் இதோட பர்ஃபெக்டாக இருந்திருக்கும். இது ஆனாலும் மோசம் இல்லை, நார்மலாக டீசெண்டாக இருக்குது. ஓகேங்களா? பாருங்கள், ஸோ இது நீங்கள் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதோட ப்ரிப்பரேஷன் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக இது வந்து எக்கு காளான். ஸோ வந்து எக் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க, ஒரு எக் ஓகேங்க இதில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த கடாயில் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த எக்கை வந்து நல்லா வறுத்து எடுக்கிறாங்க. ஸோ ஜஸ்ட்டு நம்ம எப்படி அந்த எக் நூடுல்ஸ் வந்து பண்ணோமோ அதே மாதிரி தான் உப்பு மட்டும் தான் போட்டாங்க, வேறு எதுவுமே வந்து மசாலாஸ் ஆட் பண்ணலை எக்கு கூடால. அந்த எக் நூடுல்ஸ் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ரிவ்யூ பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் வந்து பார்க்கலன்னா மேலே கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோ நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி இதுலேயும் ஜஸ்ட் ஒரு சால்ட்டை மட்டும் ஆட் பண்ணி அந்த எக்கை ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அந்த எக்கை வந்து ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் மட்டும் வறுத்து எடுத்துக்கிட்டு அதை அப்படியே எடுத்து என்ன பண்ணாங்க, குழம்புகளை ஊற்றி காளானுக்கு அவங்க யூஸ் பண்ண அந்த கேபேஜ் ப்ளஸ் அந்த காளான் மெட் ஐட்டத்தை வந்து கூட போட்டு மிக்ஸ் பண்ணி அதை எக்கு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து வதக்கி வந்து எடுக்கும்போது அந்த ஃப்ராக்ரன்ஸ் வந்து நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை சாப்பிடும்போது அந்த ஃபீல் வந்து நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுவீங்க கண்டிப்பாக. ஸோ பார்ப்போம், நம்ம அடுத்த பிட் பார்ப்போம் பாருங்கள். ஸோ இது இன்னும் நெக்ஸ்ட்டு இது சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த எக்கு வந்து அந்த சூடாக இருக்கும்போது அப்படியே அந்த இலகி மெழுகு மாதிரி இருக்கும். ஸோ அந்த வந்து ஒரு தனி ஒரு ஃபீலை வந்து கொடுக்கும்னு சொல்லலாம். டேஸ்ட்டே வந்து நல்ல ஒரு ஃபீலை கொடுக்கும். ஸோ ஆல்சோ வந்து இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அந்த இலை தலைகள் மாதிரி ஏதோ ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னு நமக்கு தெரியாது, அவங்களோட சீக்ரெட்டு. மல்லிக்கீரை மாதிரி விட்ட ஐட்டம் தான் நினைக்கிறேன். ஸோ அது கூட சம் சீக்ரெட் மசாலாஸ்லாம் ஆட் பண்ணி தான் இந்த டிஷ்ஷை வந்து பண்ணியிருக்காங்க. பர்ஃபெக்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு, நைஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த மசாலா பாருங்கள். ஸோ இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இது கேபேஜ் இந்த இதெல்லாம் போட்டு அந்த கொஞ்சம் இலைகள்லாம் போட்டிருக்காங்க. அந்த மல்லி மல்லிக்கீரை சொல்லுவாங்கள்ல, மல்லி இலைகள் தலைகள்லாம் போட்டிருக்காங்க. ஆல்சோ வந்து கருவேப்பிலை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பர்ஃபெக்டாக அந்த எக்கு கூடால சேர்ந்து பாயில் ஆகி அந்த எக்கு வந்து இருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு மெழுகு மாதிரி கரைஞ்சி உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இது கூட மிக்ஸ் ஆகிடும், அந்த காளான் கூட மிக்ஸ் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இதை அப்படியே எடுத்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். பர்ஃபெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லாராலையும் பர்ஃபெக்டாக பண்ண முடியாது. ஸோ இது வந்து இப்போ இந்த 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 கடையில் நான் இப்போ வாங்கி சாப்பிட்ருக்கேன்ல, இதோட எக்ஸாக்ட் இதோடைய ப்ராஸ் அண்ட் கான்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ராஸ்னு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்குது. ஓகேங்களா? மசாலாஸும் நல்லா இருக்குது. இதில் வந்து ட்ராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சால்ட்டு மட்டும்தான் கொஞ்சம் என்ன ட்ராபேக்காக ஃபீல் ஆகுது. கொஞ்சம் சால்ட் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தால் இதெல்லாம் பெட்டராக இருந்திருக்கும்.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நைஸ். இதோட இன்னொரு டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இதே ஃப்ரை கூடால கொஞ்சம் கூட குழம்பு வந்து நம்ம ஆட் பண்ணி சாப்பிட்டோம்னா இதோட பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அவங்க கேட்டால் கொடுத்துருப்பாங்க. நான் ஆக்சுவலாக வாங்கிட்டு பார்சல் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். ஸோ அதனால் வந்து குழம்பு இல்லாத கொஞ்சம் ட்ரையாக ஃபீல் ஆகுது. நார்மலாக ஒரு சிலர் வந்து ட்ரையாகவே அதை என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து ஒரு சிலருக்கு அந்த குழம்பு ஆட் பண்ணால் அந்த ஒரிஜினாலிட்டி போயிடும்னு நினைப்பாங்க. ஸோ என்னை பொறுத்தவரையில் என்னுடைய என்னுடைய ஒப்பீனியன் பொறுத்தவரையில் என்னுடைய அபிப்பிராயத்துக்கு வந்து குழம்பு வந்து ஆட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கும். ஓகேங்களா? ஸோ இது என்னோட தனிப்பட்ட விருப்பம் தான். பட் உங்களுக்கு எப்படிங்கிறத அதை நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும். ஒரு சிலர் வந்து அது ஆட் பண்ணால் அது ஒரிஜினாலிட்டி போயிடும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. இன்னொன்று சாப்பிட்டு பார்க்கலாம். சீரியஸாகவே பர்ஃபெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது. எக்ஸாக்டாக அந்த லொக்கேஷன் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்டில் வந்து மருங்கூர்னு ஒரு இடம் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதோட கரெக்டாக சொல்லணும்னா மயிலாடி அப்படிங்கிற பிளேஸ் இருக்கும். அந்த மயிலாடி ஜங்ஷன்லேருந்து அப்படி லெஃப்ட்டில் டர்ன் பண்ணி ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் வந்தீங்கன்னா மருங்கூர் வரும். அந்த மருங்கூரை தாண்டினதுமே குமாரபுரம் தோப்பூர் அப்படின்னு ஒரு பிளேஸ் இருக்கும். ஸோ அந்த குமாரபுரம் தோப்பூர் ஜங்ஷனுக்கு கொஞ்சம் முன்னால் தான் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க கடை இருக்குது. ஸோ வந்து நீங்கள் வந்து அந்த ஏரியா வந்தீங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக சாப்பிட்டு பார்க்கலாம். உடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ். இதே நீங்கள் வந்து காளான் மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதோட ரேட் வந்து ஃபார்ட்டி ருபீஸ். ஓகேங்களா? எக் ஆட் பண்ணாங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ். அந்த டெக்ஸ்டர் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டெக்ஸ்டரை பாருங்கள், நல்லா கொல கொலன்னு நல்லா இதாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா வந்து அந்த எக் ஆட் பண்ணுறதுனால கொஞ்சம் கூட வந்து அந்த ஃப்ராக்ரன்ஸ் வந்து நல்லா இருக்குது. ஓகேங்களா? எக்ஸாக்டாக சொல்லணும்னா இதை விட பர்ஃபெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் வந்து பார்சல் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டனால கொஞ்சம் வந்து ஃபுட்டு ஆறிடுச்சு. உண்மை சொல்லணும்னா அதான். ஸோ இல்லைன்னா இதோட இதை விட பர்ஃபெக்டாக இருக்கும் அந்த கடையில். அதனால தான் இதை வந்து ரிவ்யூ பண்ணலாம்னு நினச்சேன். சீரியஸ்லி நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், மோசம் இல்லை. ஓகேங்களா? நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் அந்த ஏரியா வந்தீங்கன்னா சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணும். மேபி வந்து நான் இந்த சால்ட் வந்து அதிகமாக இருக்குன்னு சொன்னேன்ல, அது வந்து மேபி வந்து ஆறுனால கூட இருக்கலாம். நான் சூடாக இருக்கும்போது நான் வந்து சாப்பிட்ருக்கேன் அவங்கள்ட்ட, இதுக்கு முன்னால் சாப்பிட்ருக்கேன். இந்த அளவுக்கு மோசமாக எனக்கு தெரியல. பட் இன்றைக்கி வந்து அது கொஞ்சம் சால்ட்டியாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அது ரீசன் அது அதுவாக கூட இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து நம்ம எதையுமே வந்து பட்டுன்னு நம்ம வந்து நெகட்டிவாக சொல்லிட முடியாது. நல்ல ஒரு ஷாப் தான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம், சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? பாருங்கள், சீரியஸாக நல்லா இல்லைன்னா தயவு செஞ்சு சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. ரியலி ஃபண்டாஸ்டிக், நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுவீங்க, சாப்பிட்டு பாருங்க.
பாருங்கள், நல்ல ஒரு பர்ஃபெக்டான ஒரு பீஸு பீஸ் மாதிரி வருது. ஓகேங்களா, தான் பீஸுன்னு சொல்கிறேன். ஸோ எங்கள் கூடாலும் இவங்க ஸோ எங்கள் கடையில் பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ், ஓகேங்களா, எக் ஆட் பண்ணி fried rice, also chicken fried rice, plus பார்த்தீங்கன்னா egg noodles and chicken noodles எல்லாமே இருக்குது. ஸோ அது நார்மலாக செவன்ட்டி எயிட்டி ருபீஸ் அந்த ரேஞ்சில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுவும் நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். அதுவும் நான் வந்து இன்னொரு நாள் ரிவ்யூ பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி food review வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து மொபைல் நோட்டிஃபிகேஷனாக நான் இனி போடுற வீடியோஸ் எல்லாமே வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனாக நான் வீடியோ போட்டது வரும். ஸோ இந்த இது மாதிரி food review வீடியோஸ் எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் டே சந்திக்கலாம். பை.